வணக்கம் மக்களே, நான் உங்க car factory பாலமுருகன் பேசுறேன். ஸோ இந்த வீடியோல பார்க்க போற வண்டி என்ன வண்டின்னு கேட்டீங்கன்னா மாருதி ஈகோ வேன் தான். நிறைய பேர் கேட்டுட்டே இருந்த ஈகோ வேனு. இது பார்த்தீங்கன்னா ஒரு லேட்டஸ்ட் மாடல், ஏர் பேக்கோட வர வண்டிங்க. மாருதி ஈகோ வேன்ல ஏர் பேக்கே பார்க்க முடியாது. ஸோ இந்த வண்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா டியூஎல் ஏர் பேக், சேஃப்டிக்கு 2 ஏர் பேக்கோட வர வண்டி, லேட்டஸ்ட் மாடலுங்க. 2000
22 சார்.
இது பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட் 2022 மாடல் வண்டி சூப்பராக இருக்கு. இது பார்த்தீங்கன்னா இப்போ 5 சீட்டர் செட்டப்ல இருக்கு. இதை நீங்கள் 9 சீட்டராக 8 சீட்டராக கன்வெர்ட் பண்ணிக்கலாம். நல்ல வண்டிங்க. 17லேருந்து 18 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். லேட்டஸ்ட் வண்டி. வண்டி எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ரொம்ப லைட் யூஸ் தான் பண்ணியிருப்பாங்க.
13,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு.
வெறும் 13,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கா.
ஆமாம்,
ஸோ மாருதி ஈகோ வேணும் வெறும் 13,000 கிலோமீட்டருங்க. நீங்க தமிழ்நாடு ஃபுல்லா வெறும் 13,000 கிலோமீட்டர் ஓடின வண்டி எங்கே தேடினாலுமே கிடைக்காது. ஷோரூம் கண்டிஷன் வண்டி. ஸோ நீங்க மாருதி ஈகோ வேன் வாங்க நினைக்கிறவங்க இந்த வண்டியை பக்காவா எடுக்கலாம். ஷோரூம் பிரைஸோட உங்களுக்கு 2 லட்சம் அந்த மாதிரி கம்மியாகவே கிடைக்கும். வண்டி குவாலிட்டியா இருக்கு. ஸோ நம்ம கூட பார்த்தீங்கன்னா ஸ்ரீராம் ஆஞ்சநேய ஆட்டோ கன்சல்டிங் ஓனர் இருக்காரு, அவர்கிட்ட கேட்கலாம். வணக்கம் சார்.
வேணாங்க சார்.
சொல்லுங்க சார், இந்த வண்டி டீட்டெயில் சொல்லுங்க.
2022 சார்.
2022.
இதுக்கு முன்னாடி சிங்கிள் ஓனர் தான் இருக்கார். 13,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு.
ஒரே ஓனர், 13,000 சர்வீஸ் இருக்காடா?
13,000 தான் ஓடி இருக்கு. சர்வீஸ் ரெக்கார்டு தான். 4 டயருமே நல்லாயிருக்கும். இன்சூரன்ஸு இப்போ லைவ் பண்ணி கொடுத்துருவோம். தேர்ட் பார்ட்டி தான் இருக்கும். அதை அப்படியே ஃபுல் இன்சூரன்ஸாக கன்வெர்ட் பண்ணி கொடுத்துடலாம்.
ஒரு வருஷம், அடுத்த ஒரு வருஷத்துக்கு இன்சூரன்ஸ் லைவ் பண்ணி கொடுத்துருவீங்க.
இன்சூரன்ஸ் கன்வெர்ட் பண்ணி கொடுத்துடலாம்.
வண்டி குவாலிட்டியா இருக்கு. வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பத்தூர் ஸ்ரீராம் ஆஞ்சநேய ஆட்டோ கன்சல்டிங்ல இருக்கு. அவங்க லொகேஷன் எங்க இருக்குன்னு சார் சொல்லுவாரு. சார் உங்க லொகேஷன் சொல்லுங்க சார்.
நம்ம லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா திருப்பத்தூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா 3 kilometre sir. Dharmapuri main road, railway மேம்பாலம் வரும். அது ஏறி இறங்கினோடனே அண்ணா நகர் பஸ் ஸ்டாப்புன்னு ஒரு ஸ்டாப்பிங் இருக்குது. அது ஸ்டாப்பிங்லேயே நம்ம ஷோரூம் இருக்குது.
அதாவது திருப்பத்தூர்ல இருந்து நீங்க டுவர்ட்ஸ், அதாவது தருமபுரி போற ரூட்ல அந்த ரயில்வே மேம்பாலம் ஏறி இறங்கி கொஞ்சம் தூரத்துலேயே பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு உங்களுக்கு ஸ்ரீராம் ஆஞ்சநேயா ஆட்டோ கன்சல்டிங் இருக்கு. ரோடு ஓரத்துலேயே இருக்கு. ஸோ எல்லா வண்டியுமே இருக்கு. இந்த வீடியோல இந்த வண்டி மட்டும் இல்லை, இது 5 சீட்டர், 7 சீட்டர், 9 சீட்டர் எல்லாமே போட போறோம். ஸோ எல்லா வண்டிகளுமே இருக்கு. இவங்ககிட்ட இல்லாத வண்டியே கிடையாது. ஸோ ஒருவேளை நீங்க இந்த வீடியோ பாக்குறீங்க, உங்களுக்கு வேற வண்டி தேவைப்படுது அப்படின்னா நான் வீடியோல நம்பர் இருக்கு, அந்த நம்பருக்கு கால் பண்ணி எனக்கு இந்த வண்டி தான் வேணும், ஸ்பெசிஃபிக்காக அந்த வண்டி தான் வேணும்னு சொன்னீங்கன்னா அந்த வண்டி அரேஞ்ச் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் 100% குவாலிட்டியான வண்டி தான். நீங்க நம்பி எடுக்கலாம். தமிழ்நாடு ஃபுல்லாவே உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ வாங்க வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே பார்க்கலாம்.
வண்டி கோட் பண்ணிக்க பார்த்தீங்கன்னா 5.50 கோட் பண்ணியிருக்கு. லோன் பார்த்தீங்கன்னா 4.50 டு 4 அந்த மாதிரி லோன் பண்ணி கொடுத்தோம்.
வண்டியோட ரேட்டு 5.50.
ஆமாம், 5.50.
வண்டியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 5.50 சொல்கிறாங்க. லோன் வசதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4.5 லட்சம் வரைக்கும் பண்ணி கொடுப்பாங்களாம். ஸோ உங்கள் கையில் ஒரு லட்சம் இருந்தால் போதும், நீங்கள் இந்த வண்டி எடுக்கலாம். அப்படியே 1 லட்சத்தை வந்து கையில் கொடுத்துட்டு இந்த வண்டி எடுத்துகிட்டு போய்க்கோங்க. 1 லட்சம் டவுன் பேமெண்ட் கட்டினா போதும், மீதி அமௌண்ட் தமிழ்நாடு ஃபுல்லாகவே லோன் வசதி பண்ணி கொடுத்துருவாங்க.